கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஊழியர்களின் உணர்வை புரிந்து கொள்ளுதல். ஊழியர்களின் உணர்வை புரிந்து கொள்ளுதல். இந்த இடத்துல ஊழியர் என்று சொன்ன உடனே நம்முடைய நினைவிற்கு வருவது என்ன? ஆண்டவருக்காக வேதத்தை சுமந்து கொண்டு போதிக்கிறவர்கள் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் அப்படி அல்ல. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற ஊழியர்கள் தனக்கு கீழாக பணியாற்றுகின்ற பணியாளர்களை குறிக்கிறது. ஒருவேளை தனக்கு கீழே இருக்கின்ற பணியாளர்களை நான் எப்படி வழிநடத்துகிறேன் என்பதை சற்று நிதானித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நாம் ஒரு தலைமைத்துவத்தில் இருப்போம். நமக்கு கீழே இருக்கின்ற பணியாளர்களை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதை சற்று நாம் நிதானித்து பார்ப்போம். வேதத்திலே சொல்கிறது, 2 சாமுவேலின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 15-16 வசனங்களை சொல்கிறது, தாவீது பெலிஸ்தருக்கு விரோதமாக பாளையம் இறங்குகிற பொழுது தாவீதிற்கு தாகம் உண்டாயிற்று. ஆனால் அந்த தாகத்தை தீர்ப்பதற்காக பெத்லகேமில் உள்ள ஒலிமுக வாசலில் இருக்கின்ற கிணற்றில் இருக்கின்ற தண்ணீர் அவனுக்கு தேவைப்பட்டது. ஆனால் தாவீதோடு இருக்கின்ற 3 பராக்கிரமசாலிகள் தன்னுடைய ஜீவனை பொருட்படுத்திக் கொள்ளாது தாவீதிற்காக அந்த தண்ணீரை பெற்றுக் கொண்டு வந்து கொடுத்தார்கள். தாவீதோ தன்னுடைய ஜீவனையும் பொருட்படுத்திக் கொள்ளாது இவர்கள் எனக்காக இவைகளை செய்திருக்கிறார்களே என்று நினைத்து அந்த தண்ணீரை கீழே ஊற்றினான். ஒருவேளை இந்த இடத்துல தாவீதினுடைய எண்ணம் எப்படி இருந்தது? தன்னுடைய உயிரை பொருட்படுத்திக் கொள்ளாத அவன் கொடுத்திருக்கிறானே என்று ஒரு உயர்ந்த சிந்தனையிலே அவன் அந்த தண்ணீரை கீழே ஊற்றினான். ஒருவேளை இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம்? இதே போல நம்முடைய உலக வாழ்க்கையிலே மகா அலெக்சாண்டருக்கு ஒரு சம்பவம் நடந்தது. கிமு 328வது ஆண்டிலே பாரசீகத்திலே யுத்தத்தை முடித்துவிட்டு 35,000 படை வீரர்களோடு ஹெர்கோனியா என்கின்ற ஒரு நாட்டிற்கு யுத்தத்திற்கு கடந்து செல்கிறார். இந்த செல்கின்ற வேளையிலே மகா வெப்பம் நிறைந்தது நிமித்தமாக அவருக்கு தாகம் உண்டாயிற்று. படை வீரர்கள் தோளில் இருந்த எல்லா தண்ணீரும் தீர்ந்து போயிற்று. தண்ணீர் கிடைக்குமா என்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தக்கூடிய அந்த நேரத்திலே அந்த மகா அலெக்சாண்டருடைய நாவு ஒட்டி கொண்டது. பேச முடியாத அளவிற்கு அவருடைய நாவு இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு படை வீரரிடத்துல கொஞ்சம் தண்ணீர் இருந்ததுனாலே அந்த தண்ணீரை தன்னுடைய தலை கவசத்திலே ஊற்றி அலெக்சாண்டருக்கு கொடுத்து அனுப்பினார். அலெக்சாண்டர் அந்த கையிலே அந்த தண்ணீரை வாங்கி அந்த தண்ணீரை அப்படியே கீழே ஊற்றினார். இதை எதற்காக கீழே ஊற்றினீர்கள்? இதை நீ குடித்திருக்கலாமே என்று சொன்னார். ஒருவேளை நாங்கள் செத்திருந்தால் கூட பரவாயில்லை, நீர் இருந்திருந்தால் எங்களுடைய பிள்ளையை நீங்கள் காப்பாற்றியிருப்பீர்கள் என்று ஒரு படை வீரன் சொன்னார். அதற்கு மகா அலெக்சாண்டர் சொன்னார், நீங்கள் உங்களுடைய தலைவர் உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள், நான் என்னுடைய படை வீரர்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நான் பார்க்கிறேன். ஒருவேளை நீங்கள் சாகக்கூடிய நிலைமையில் இருந்து கொண்டு நான் இந்த தண்ணீரை குடிப்பதா?
என்று சொன்ன உடனே படை வீரர்களுக்கெல்லாம் நெகிழ்ச்சியாய் போனது. ஒருவேளை இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம்? நமக்கு கீழே இருக்கின்ற பணியாளர்களுடைய ஜீவனை பொறுப்பெடுத்து கொண்டு நாம் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறோமா? இல்லை அவர்கள் எப்படி போனால் நமக்கு என்ன என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோமா? ஒருவேளை இன்றைய காலகட்டம் அவசரமாக ஓடிக்கொண்டிருந்தாலும் நாம் ஒரு விரோதத்திற்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அன்பு இல்லாத ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு கீழே இருக்கின்ற பணியாளர்களை நாம் எவ்வாறு பார்க்கிறோம் என்பதை சற்று நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். வேதத்திலே அழகாக ஒரு வசனம் சொல்கிறது. யோவான் 15:13 சொல்கிறது, ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. ஒருவேளை இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஒருவேளை இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? சற்று சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.